அவங்க பேசின பேச்சு, அதாவது கர்த்தருக்கு விரோதமாக பேசினது கடினமாக இருந்துச்சாம். அவர் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு பல நேரங்களில் இந்த மல்கியா புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஒரு மேல் அதிகாரி நம்மை நோக்கி ஒரு காரியத்தை ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா, நான் என்னத்தை செஞ்சேன் அப்படின்னு கேட்டால் அவருக்கு எவ்வளோ கோவம் வரும் பாருங்களேன். ஒரு பையன் வந்து நமக்கு நிற்கும் போது அப்பா கேட்குறாரு, ஏன்டா இவ்வளோ குறைவாக மார்க் எடுத்த அப்படின்னா, என்ன குறைவாக எடுத்துட்டேன் அப்படி அப்படின்னு கேட்டால் எவ்வளோ கோவம் வரும். இந்த எதிர்கேள்வி கேட்கும் போது எப்பொழுதுமே, அதுவும் ஒரு பெரியவங்க கேட்கும் போது நம்ம எதிர்கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு கோவம் வரும். பெரியவங்க என்ன விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டால் அதற்கான பதிலை விரும்புகிறார்கள். ஆனால் இவங்க எதிர்கேள்வி கேட்கும் போது பெரியவர்களுக்கு இன்னும் கோபம் வரும். அதை விட ஒரு படி மேலே நான் இந்த வசனங்களை பார்க்கும்போது தியானிக்கும் போது நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர்கள் செய்கிறது என்னதென்று அவர்களே அறியாது இருக்கிறார்கள். கர்த்தர் கேள்வி கேட்கிறாரு, அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை. அவங்க பண்ற தப்பு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படின்னா அவங்க தப்பு செஞ்சு அந்த இடத்துல ஆண்டவர் நீ தப்பு பண்றேன்னு சொல்றாரு. ஆனாலும் அவர்கள் இருதயத்துக்கு நான் செய்யறது தப்புன்னு தெரியலன்னா அவங்க இருதயம் எவ்வளவு அந்த தப்புல ஊறி போச்சு பாருங்க. மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிட்டாங்க. அதுதான் அதோடைய பிரச்சனை. இன்னைக்கும் அநேகருக்கு எது தவறுன்னு தெரியல. பவுல் சொல்றாரு நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லும் போது, நியாயப்பிரமாணம் என்று வந்தபோதுதான் எனக்கு பாவம் என்னதுன்னு ஒரு உணர்வு வந்துச்சு. ஆனா அதற்கு பிறகு அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறதை நியாயப்பிரமாணம் செய்யவில்லை. காரணம், அந்த பாவத்தில் நான் வாழ்வதற்கு என்னை நியாயப்பிரமாணம் பழக்கப்படுத்தி விட்டது. உதாரணமா, கொலை செய்கிறது பாவம், விபச்சாரம் பாவம் அப்படிங்கிறது நியாயப்பிரமாணம் வர வரைக்கும் தெரியல. ஏன்னா காயினுக்கு தெரியல, லாமேக்குக்கு தெரியல. நியாயப்பிரமாணம் வந்த பிறகு கொலை செய்யறது பாவம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த பாவத்துல இருந்து அவங்களுக்கு விடுதலையாக்காம பாவத்துல வாழ அது பழக்கப்படுத்திருச்சு. எப்படி? இந்த கொலை செய்ய வந்தவன் அல்லது இந்த மாதிரி ஒரு தப்பு செய்தவனுக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஒரு ஆட்டுக்குட்டியை அடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு முறைமையை நான் உங்களுக்கு சொல்றேன். கொலை செய்தவனுக்கு வேற, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்படி ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கணும்னு சொன்ன உடனே அந்த ஆட்டுக்குட்டி படுகிற துன்பத்தை பார்த்து தான் வளர்த்த ஆடு எனக்காக இப்படி அடிக்கப்படுதே, அந்த உணர்வு அவனுக்கு வரணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் அப்படி ஒரு முறைமையை வைக்கிறார். ஆனால் அந்த ஆடைனுடைய உணர்வு அவனுக்கு போயிட்டு அதற்கப்புறம் எப்படி ஆயிடுச்சு, ஆடு இருந்தால் நான் பாவம் செய்யலாம், இந்த பாவத்துக்கு தேவையான பலி என்கிட்ட இருக்கு, பரிகாரம் என்கிட்ட இருக்கு, நான் தைரியமா செய்யலாங்கிற முடிவுக்கு வந்து அவன் பாவத்தோடு கூட வாழத் தொடங்கிட்டான். இதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய வீழ்ச்சி. அதே ப்ரொசீஜர் தான் இன்னைக்கு கிருபையின் பிரமாணத்துக்குள்ளேயும் வருது. கிருபையின் பிரமாணத்துக்குள்ள இருந்த மேன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பாவம் செய்தால் மன்னிப்பு உண்டு, இனி பாவம் செய்யாத. அதான் கிருபையின் பிரமாணம்.
மன்னிப்பே கிடையாது, உனக்கு தண்டனை தான் அப்படின்னு சொல்லாம உனக்கு ஒரு மன்னிப்பையும் கொடுக்குறேன், இனிமேட்டு நீ பாவம் செய்யாதப்பா அப்படிங்கிறது கிருபையின் பிரமாணம். இப்போ என்ன ஆயிடுச்சு? மன்னிப்பு இருக்கிறதுனால நான் பாவம் செய்யலாங்கிற முடிவுக்கு மனுஷன் வந்துட்டான். எப்படி நியாயப்பிரமாணத்தில் பாவத்தோட வாழ பழக்கப்பட்டானோ இப்போ பாவத்தோட வாழ பழக்கப்படுறான். ஏன் இப்போ பிரசங்கியாரும் ஒரு சிலர் அப்படி வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? உங்களுக்கு கவலைப்படாதீங்க, நீங்க செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னிச்சிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் மன்னிச்சிட்டாரு, தைரியமா பாவம் செய் அப்படின்னு அர்த்தம். துணிகரம், அதாவது இந்த பாவத்தோடு கூட வாழ்வதற்கான ஒரு வழிவகை. அப்போ அந்த உணர்வு அவங்களுக்கு என்ன செஞ்சிடும்? போயிடும். அந்த உணர்வை வர வைக்கிறதுக்கு கர்த்தர் என்ன செய்யறாரு? நீ ஏன்பா இப்படி செய்யற அப்படின்னா, நான் என்ன செஞ்சேன் அப்போனா என்ன அர்த்தம்? அவனுக்கு அந்த உணர்வு போயிடுச்சின்னு அர்த்தம். எதிர்கேள்வி கேட்குதல் அப்படிங்கிறதே நீங்க பாருங்க, நம்ம பெரியவங்களுக்கே அப்படி ஒரு கோபம் வரும்னா, ஒரு தகப்பனை பார்த்து பிள்ளைங்க கேட்டால் கோபம் வரும், ஒரு ஆசிரியரை பார்த்து ஒரு மாணவன் எதிர்கேள்வி கேட்டால் கோபம் வரும், ஒரு முதலாளியை பார்த்து தொழிலாளி எதிர்கேள்வி கேட்டால் கோபம் வரும். இங்கே சிருஷ்டிகரை பார்த்து சிருஷ்டி கேட்குது, உண்டாக்கின தேவன். அந்த உணர்வு அவனுக்கு போயிடுச்சு பாருங்க. பல நேரங்களில் தீர்க்கதரிசிகளை அனுப்பி கர்த்தர் அப்படித்தான் பேசினார். ஆனால் அவர்களுக்கு என்ன வரவில்லை? அந்த உணர்வு வரல. அதான் நான் சொல்லுவேன், சாமுவேலை அனுப்பி சவுலுகிட்ட பேசினதுக்கும் நாத்தானை அனுப்பி தாவீதுகிட்ட பேசினதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சவுலுகிட்ட பேசும்போது அவனுக்கு உணர்வு இல்லை, அவன் அதுக்கான நியாயத்தை கற்பிக்கிறான். தாவீதுக்கு உணர்வு வருகிறது, உடனே ஒத்துக்கொள்ளுகிறான். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் வருதா? அநேகர் அதை நியாயப்பிரமாணமாக அல்லது அதற்கு ஒரு சால்ஜாப் சொல்லி அதோடு கூட அவர்கள் வாழத்தான் விரும்புகிறார்களே ஒழிய அதை ஒத்துக்கொள்ளவோ அல்லது உடனடியாக விட்டுவிடவோ அவர்களுக்கு மனம் இல்லை. என்ன இவர் சொல்றது? ஏன் இது இல்லாம இல்லை இருக்க முடியாதா? ஏன் மனசாட்சி இதான் சரி, நாங்களாம் அந்த காலத்துல இருந்து இருக்கிறோம், புதுசா வந்து இவர் ஒன்று சொல்றாரா அப்படின்னு சொல்லி வசனத்திலிருந்து சொல்லும் போது, ஒரு சுய கருத்தை நான் சொல்லும் போது ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு மனதில்லாமல் போனால் பரவாயில்லை, நான் சொல்லுகிறேன்னு சொன்னா பரவாயில்லை. பைபிள்ல இருக்கிறத சொல்லும் போதே இன்னைக்கு அநேகருக்கு என்ன உணர்வு வருது? ஆமா, இத்தனை வருஷம் இவ்வளோ பேர் நாங்கள் வாழ்ந்துட்டோம், இப்போ வந்து இவர் சொல்றாரு, ஆனா பைபிள் இருக்குதான், ஆனாலும் நாங்கள் இப்படியே தான் வாழ்ந்துட்டோம், இதெல்லாம் மாற்ற முடியாது. துணிகரமான இருதயம் அதான் இங்கே வருது. கர்த்தர் சொல்லும் போது நாங்கள் அப்படி என்ன பேசிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அவர்கள் பேசின பேச்சு என்ன அப்படிங்கிறத ஓவராலாக அந்த பதிமூணாவது வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் இருக்கு. அதில் குறிப்பாக அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சோம்னா பதினஞ்சாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம், தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், அவர்கள் தேவனை பரீட்சித்து பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது பல நேரங்களில் நீங்க ரொம்ப கேஷுவலா சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை கர்த்தருக்கு விரோதமான வார்த்தையா, அது கர்த்தருக்கு விரோதமான கடினமான வார்த்தையா? என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறோம். கர்த்தரை அறியாதவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போது, அவர்கள் வளர்ந்திருக்கும் போது, அவர்கள் செழித்திருக்கும் போது அவங்க செய்யற தப்பு உங்களுக்கு தெரியுது. ஆனாலும் அவங்கள பார்த்து என்ன சொல்றீங்களா? பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறீர்களாம். அவங்க என்னமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா, அவன் கர்த்தரெல்லாம் இல்லைங்கிறான், கர்த்தருக்கு விரோதமா பேசுறான், ஆனாலும் கூட கர்த்தர் அவனை பாரு, அவனெல்லாம் ஆண்டவர் கண்டுக்கவே இல்லை பாரு, அவன் எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறான். இன்னைக்கு நான் பல நேரங்களில் நமக்கு இந்த கேள்வி வருது. கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா, இந்த துன்மார்க்கெல்லாம் நல்லா இருக்கிறானே, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் அவ்வளோ கொடுமையாக கெட்ட வார்த்தை பேசுகிறான், அவன் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கான், வீடு கட்டுறான், எல்லாம் பண்ணுறான், கர்த்தருக்கு பார்க்குறாரா இல்லையா? அவன் கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறான், ஏன் தேவ ஜனங்களை அடிக்கிறான்? அப்படி நமக்கு முன்பாக துன்மார்க்கள் செழிக்கும் போது எப்போது நீங்கள் இப்படிப்பட்டதான, இது ஒரு வகையான முறுமுறுப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு வகையான மறுதலிப்பு, கர்த்தருக்கு விரோதமான வார்த்தை. துன்மார்க்கர்களை கர்த்தர் கவனிக்காம விட்டுட்டார்னு யார் சொன்னது? அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறாங்கன்னா அவங்கள கர்த்தர் விட்டுட்டாரு, அதை பத்தி கவலைப்படலை, நம்மளை மட்டும்தான் கர்த்தர் கார்னர் பண்றாரு, நம்மளை மட்டும்தான் கர்த்தர் சோதிக்கிறாரு, நம்மளை மட்டும்தான் கர்த்தர் உபத்திரவத்தில் நடத்துறாரு, அவங்கெல்லாம் ஆசீர்வாதமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்கன்னா உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிற நினைவோட அர்த்தம் என்னன்னா, பேசாம நாமளும் துன்மார்க்கனாவே இருந்திருக்கலாமே, பாரு அவன் கூட நல்லா தான் இருக்கிறான், இப்படி ஆண்டவர் ஆண்டவர்னு வந்து நமக்கு என்ன கிடைச்சிச்சு? இங்க பாருங்களேன், இந்த வசனம் அங்கதான் சொல்லுது. பதினஞ்சாவது வசனத்துல, பரீட்சித்து பார்த்தாலும் அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்களே. அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்மார்க்கரா இருக்கிறாங்க, தப்பு செய்யறாங்க, அவங்களுக்கு விரோதமா காரியங்கள்லாம் நடக்குது, ஆனாலும் அவங்களுக்கு விரோதமா யாரும் எதுவும் பண்ணவே முடியல. கோர்ட்ல கேஸ் போட்டா கூட வெளியே வந்துடுறாங்க துன்மார்க்க. அவன் பாருங்க, அவன் தப்புன்னு தெரியுது, மீடியால வருது, ஆனாலும் அவனுக்கு ஒண்ணுமே செய்ய முடியலையாமா. வசனம் சொல்லுது, அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். அவங்க மேல கோர்ட்ல கேஸ் போட்டு ப்ரூஃப் கொடுத்தாலும் வந்துடுறாங்க வெளியே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம், அப்புறம் கர்த்தர் என்னதான் பண்றாரு, கர்த்தர் என்னதான் செய்யறாரு அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு வருது இல்ல? அப்படி ஒரு பேச்சு உங்க வாயில வருமானால் அது ஒரு முறுமுறுப்பான். ஏன்? நீ அவனை இப்ப இருக்க நிலைமையை மட்டும் நம்ம பார்க்கிறோம், அவங்க விடுதலையாக்கப்படுறத பார்க்கிறோம், அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறத பார்க்கிறோம், அவங்க உயர்த்தப்படுறத பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாராமா. அதை எப்படி வச்சிருப்பார்ன்றது நமக்கு தெரியாது. அது கர்த்தர் கரத்துல தான் இருக்கு. அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்கிறார் ஹிட்லர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இருந்து அரசியல்ல இருக்கிறார், ஜெர்மனி அரசியல்ல இருக்கிறார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு, இருபதுகள்ல இருந்து வர்றார். முப்பதுகளுக்கு மேல அவர் சர்வாதிகாரியாய் மாறுகிறார்.
ஹிட்லர் செய்கிற ஒவ்வொன்றும் சரி அப்படிங்கிற காலகட்டம் ஒன்று இருந்தது. ஆனால் அப்பொழுதே ஹிட்லர் பண்றது தப்புன்னு சொல்ற ஒரு குரூப்பும் இருந்தது. ஹிட்லருடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் ஒரு மனிதர்களை நோக்கி ஒருத்தருக்கு ஃபேவரா போயிட்டே இருக்குது. பிரித்தாளும் கொள்கையை அவர் செய்கிறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஹிட்லர் அப்படியே அடுத்து அடுத்து ருமேனியாக்குள்ள போறாரு, போலாண்டுக்குள்ள போறாரு. அடுத்து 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 ஹிட்லருடைய படையை பார்த்து ரஷ்யா பயப்படுது. இங்கிலாந்து உடனடியே போய் பக்கத்து நாடுகளோட உடன்படிக்கை பண்ணுது. இத்தாலி ஓடி வந்து ஹிட்லரோட சேர்ந்து கொள்ளுது. ஏன்? ஹிட்லருடைய பவர், ஹிட்லரை ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அப்ப அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்யும் போது எல்லாருடைய பேச்சு என்ன? ஒரு புறம் ஹிட்லர் செய்வது சரி, ஆனால் தேவ ஜனங்களுடைய பேச்சு என்ன? இவ்வளவு சித்திரவதை பண்றான், இவ்வளவு கொல்றான், அநியாயம்தான், ஈவிரக்கமே இல்லாம பண்றான், ஆனா நல்லா இருக்கிறானே. அடுத்தடுத்த யுத்தத்துல ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூ வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. ஆறு ஏழு வருஷம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு வருஷம் துன்மார்க்கர் நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் பொழுது ஒரு அஞ்சு வருஷம் கூட உங்களால பொறுத்துக்க முடியல. இப்படி இருக்கிறாங்களே, நமக்கு விரோதமாக எழும்புறாங்களே, சபைகளை துன்பப்படுத்துறாங்களே, வேதனைப்படுத்துறாங்களே, இவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் அடுத்து அடுத்து இன்னும் மேல மேல நிலைமைக்கு போய்கிட்டே தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இது துன்மார்க்கரோட எண்ணமா. கர்த்தர் சொல்றாரு, இப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து கர்த்தர் வந்து அவருக்கு விரோதமா பேசுற கடினமான வார்த்தைன்னு சொல்றாரு. அப்போ ஹிட்லர் ஒரு நாள் வந்தது, ஹிட்லர் தன் கையால் சுட்டு கொண்டு செத்து போனார். தன் கையால் சுட்டு கொண்டு செத்து போனார். அதாவது தற்கொலை. அவருடைய ஆத்மா எங்க போயிருச்சு? பரலோகத்துக்கு போறதுக்கு வழியே கிடையாது, மன்னிப்பு கேட்கறதுக்கு வழி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆத்மா நரகத்துக்கு போயிருச்சு. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பல நேரங்களிலே முடிவை பார்க்கணும். துன்மார்க்கருடைய முடிவை பார்னு வசனம் சொல்லுது. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவங்க எழுந்திருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம். நான் எப்பவும் சொல்லுவேன், தேவ ஜனங்களை உபத்திரவப்படுத்தவர்கள் எழும்பி நிற்கும் போது, அதிகாரத்தில் இருக்கும் பொழுது, சபைகள் நொறுக்கப்படும் போது கர்த்தர் இருக்கிறாரா இல்லையாங்கிற கேள்வி வரக்கூடாது. கர்த்தர் அவனை விட்டு வச்சிருக்கிறார். பல நேரங்களில் நீங்கள் பாருங்கள், மேதிய பெர்சிய சாம்ராஜ்யமாக இருக்கட்டும், நேபுகாத் நேச்சாருடைய சாம்ராஜ்யமாக இருக்கட்டும், தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஒரே நாளில் மொத்த தேவ ஜனங்களையும் க்ளோஸ் பண்ணோன்னு அவன் முடிவு பண்றாரு. ஓவர் நைட் அத்தனை பேரும் க்ளோஸ் பண்றான் அப்படின்னு சொல்லி சட்டம் எழுதி வாங்கிட்டாரு. அந்த அளவுக்கு போயிருச்சு. இப்ப தேவ ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? இப்படி போடுறவன் நல்லா தானே இருக்கிறான், ராஜா கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு, ராஜா அவன் வீட்டுக்கு விருந்துக்கு போறாரு, ஓ அவர் நல்லா இருக்கிறாரே. பல நேரங்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் கர்த்தர் வித்தியாசம் உண்டாக்குற காலம் ஒன்று வரும். இப்படி முறுமுறுக்கிறவர்களும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். எப்படி சொல்றோம்? நல்லா கவனிங்க. பதினெட்டாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள்னு வசனம் சொல்லுது. அப்போ நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுவாராம். கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுற காலம் ஒன்று வரும். நீதிமான்களாகி நீங்கள் வாதிக்கப்படுறீங்கல்ல, எத்தனை வருஷம் இப்படியே போகும்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஆறாயிரம் வருஷ உலக சரித்திரத்துல தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக, அல்லது தேவ ஜனங்களுக்கு விரோதமாக கூட இருக்க வேண்டாம், உலகத்துக்கு விரோதமாக பல சர்வாதிகாரிகள் எழும்பினார்கள். இவர்கள் எல்லாரும் நிலை பெற்றார்களா? ஒரு நாள் இவர்கள் இந்த பூமியில் இராதபடிக்கு அறுப்புண்டு போனார்கள். அப்படிப்பட்ட சர்வாதிகாரிகள் எழும்பும் போது, அவர்கள் சுகித்திருக்கும் போது, வளர்ந்திருக்கும் போது, அவர்கள் நல்ல உயரத்தில் இருக்கும்போது பாக்கியவான்கள்னு சொல்லாதீங்க. நம்ம ஆட்கள் சிலர் கூட போய் அப்படிப்பட்ட துன்மார்க்கரோடு கூட சேர்ந்து கொள்கிறார்கள். காரணம் பயம். ஐயோ, ஹிட்லர் கூட சேர்ந்து கொண்ட எத்தனையோ யூதர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? இருந்தாங்க. அப்படி போய் சேர்ந்து கொள்வார்கள். அப்படியே சேர்ந்துக்கிட்டு, ஐயோ இந்த உபத்திரவத்தில் நாம ஏன் சாகணும், அவன் கெட்டவனா இருந்தாலும் அவன் கூட போய் சேர்ந்துக்கலாம். அதுல வேற சொல்லுவாங்க, அது சமயோஜித புத்தி. இல்லை, கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அந்த துன்மார்க்கனை நான் வளர விட்டிருக்கிறேன், அவனுக்கு நான் முடிவு கட்டும் காலம் ஒன்று வரும். நீதிமானுக்கும் துன்மார்க்கத்துக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்குவார். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் துன்மார்க்கன் வாழும் போது வேணா செழித்திருக்கலாம், ஆனால் அவனுடைய முடிவு, ஒருவேளை முடிவு கூட நீங்க பார்க்கறதுக்கு நார்மலா இருக்கலாம், ஆனால் அவனுடைய ஆத்மாவினுடைய முடிவு துன்மார்க்கம். அவனுடைய ஆத்மாவினுடைய முடிவு கொடூரமாக இருக்கும். அவன் ஆத்மா பாதாளத்தில் போய் இறங்கும். அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், துன்மார்க்கர் செழித்திருக்கிறத பார்த்து சந்தோஷப்படாதீங்க, அல்லது நீங்க வேதனையும் படாதீங்க. அவன்லாம் நல்லா இருக்கிறானே நினைக்காதீங்க. அவங்க வரணுமா வரட்டும். கர்த்தர் அனுமதிக்காம ஒரு புல்லு கூட மலராது, ஒரு ஒரு செடி கூட வளராது. அப்போ இவ்வளோ பெரிய ஆளை ஒருத்தனை விட்டுருக்கிறாருன்னா எதுக்காக விட்டு வச்சிருக்காரு ஆண்டவர்? அவருக்கு தெரியும். உங்களுக்கே அவன் செய்கிற துன்மார்க்கம் தெரியுதுன்னா அவன் உங்களுக்கு தெரியாம எவ்வளவு துன்மார்க்கம் செய்வான், அதெல்லாம் கர்த்தருக்கு தெரியுமே. அவனை ஏன் விட்டு வச்சிருக்கிறாரு? அவனுக்கு கர்த்தர் நீதிமானுக்கும் துன்மார்க்கத்துக்கும் வித்தியாசத்தை காட்டுகிற காலம் வரும்.